இவரின் அனுமதி கிடைத்ததும் மன்னியும் மைத்துனனும் துரிதமாக களம் இறங்கினார்கள். அண்ணா, கார்பரேஷனுக்கு அப்ளை பண்ணணும், அப்ரூவல் வாங்கணும், இதில் கையெழுத்து போடு. அண்ணா, பைப் கனெக்ஷனுக்கு எழுதி கொடுக்கணும். அண்ணா, பிளான் சாங்ஷனுக்கு கொஞ்சம் சிரமப்படணும், கொஞ்சம் சம்திங் வெட்டணும். இப்படி தினம் தினம் நச்சரிப்புகள். தோ பார் மூர்த்தி, நீ ஃபார்ம்ஸ் எடுத்துட்டு கையெழுத்துக்கு என்னை தேடி வரச்சே நான் கோவில் டொனேஷனுக்காக எங்கேயாவது அலைஞ்சின்னு இருப்பேன். அதனால அண்ணா பேசாமல் எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன். சங்கரன் எழுதி கொடுத்தார். அதன்பின் மூர்த்தியின் நச்சரிப்பு அதிகமில்லை. திடீர் திடீர் என்று வருவான். மணி, பிளான் சாங்ஷன் ஆயிடுத்து, இந்தாங்கோ ஸ்வீட் என்று வாங்கி கொண்டு வருவான். சங்கரனின் டொனேஷனில் லட்சக்கணக்காய் வசூல். ஸ்தபதிகள் கும்பகோணத்திலிருந்தும் சுவாமி மலையிலிருந்தும் வரவழைக்கப்பட்டார்கள். கோவில் திருப்பணி மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது.